எப்படி அது அப்படின்னு கேட்டா, கும்பம் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து எடுத்துவோம். கும்பம் அபிஷேகம். அந்த கும்பங்கிற வார்த்தை திருமூலர் சொல்றாரு, யாருக்கு தன்னோட குதிரையை அடக்க தெரியுதோ அவங்க சிவ சாயுஜ்யம் அடைவார்கள். என்ன குதிரை, எங்க குதிரை, எல்லாருக்கும் குதிரை இருக்கா அப்படின்னு கேட்டா, குதிரையோட தன்மை என்னன்னு கேட்டா நின்னுட்டே தூங்கிட்டு இருக்குமா, படுத்து தூங்காது, நின்னுட்டே தூங்கிட்டு இருக்கும். அதே போல நம்ம கிட்ட என்ன உறுப்பு இருக்கு அதே போல அப்படின்னு கேட்டா, நம்மளுடைய மூச்சு காத்து தான் திருமூலர் குதிரை என்று சொல்கின்றார். எப்படின்னு கேட்டா, நம்ம தூங்கினா கூட அந்த மூச்சு காத்து போயிட்டு தான், நம்ம தூங்கினா அந்த மூச்சு காத்து அப்படியே நின்றுட்டு தான், நின்றுட்டுனா நம்மளுக்கு பேர் வேற சவன் ஆயிடும். அப்ப நம்ம அது பேர்ல நினைப்பு கூட வைக்கல. நம்ம இப்ப பேசும்போது ஓ மூச்சு காத்து போயிட்டு வந்துட்டு இருக்கா இல்லையா, ஐயோ நின்றுட்டு போல இருக்கு, மூச்சு காத்து இழுக்கணும்னு நினைக்கிறோமா? இல்லை, நம்ம அந்த நினைப்பே வைக்கலனா கூட அது மூச்சு காத்து போயிட்டு தான் வந்துட்டு இருக்கு. அப்ப அந்த மூச்சு காத்து மூணு விதமா செயல்பாடு பண்ணுதா? ஒண்ணு மூச்சு காத்த உள் இழுக்கிறது, மூச்சு காத்த உள் நிறுத்துறது, மூச்சு காத்த வெளியே விடுறது. மூன்று விதமான செயல்பாடுகள் இருக்கு மூச்சு விடுறதுல. அப்ப மூச்சு காத்த உள்ள இழுக்கிறதுக்கு பேர் என்னன்னு கேட்டா ரேச்சகம்னு பேர். மூச்சு காத்த உள்ள இழுக்கிறதுக்கு பேர் என்ன? ரேச்சகம்னு பேரு. மூச்சு காத்த உள் நிறுத்துறதுக்கு பேர் என்ன? கும்பகம்னு பேரு. மூச்சு காத்த வெளியே விடுறதுக்கு பேரு பூரகம். மூச்சு காத்த உள்ள இழுக்கிறதுக்கு பூரகம்னு பேரு. மூச்சு காத்த உள்ள நிறுத்துறதுக்கு கும்பகம்னு பேரு. மூச்சு காத்த வெளியே விடுறதுக்கு ரேச்சகம்னு பேரு. இப்ப இது எல்லாமே நாடி சம்பந்தமான விஷயங்கள். நாடி சம்பந்தமான விஷயங்கள். மூச்சு காத்த உள்ள இழுக்கிறோம், உள் நிறுத்துறோம், வெளியே விடுறோம். இன்னைக்கு கூட பசங்களுக்கெல்லாம் ஜிகேன்னு ஒரு சப்ஜெக்ட், ஜீவன் வித்யாலயான்னு ஒரு சப்ஜெக்ட்ல என்ன சொல்லுவாங்கன்னா, யோகா கிளாஸ்ல போனவனே உங்களோட மூச்சு காத்த பொறுமையா இழுத்து உள் நிறைய நிறுத்தி வெளியே விடுங்க பொறுமையா சொல்லி கொடுக்குறது தான் அதோட வேலையே. முதல் பிராணாயாம கிளாஸ்ல என்னன்னா, மூச்சு காத்தை வேகமா இழுத்து விடக்கூடாது, மூச்சு காத்தை உள் இழுத்து உள் நிறுத்தி வெளியே விடணும். ஒரு உதாரணத்துக்கு அடிப்படையான பிராணாயாமத்தோட தத்துவம் ஒரு அடிப்படை எண்ணிக்கை என்னன்னு கேட்டால் ஒரு ஃபார்முலா என்ன சொல்லுவாங்கன்னா 12 நிமிஷம். இந்த 12 நிமிஷத்துல மூச்சு காத்தை உள்ள இழுக்கணும், அதே 12 நிமிஷம் உள்ள நிறுத்தணும், அடுத்த 12 நிமிஷம் மூச்சு காத்தை வெளியிடணும். இதெல்லாம் பசங்களுக்கு அடிப்படையில் சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயம். இந்த பிராணாயாமத்தில் 100 விதமான பிராணாயாமம் இருக்கு. அப்ப மூச்சு காத்தை உள்ள இழுக்கிறதுக்கு பூரகம்னு பேரு, மூச்சு காத்தை உள்ள நிறுத்துறதுக்கு கும்பகம்னு பேரு, மூச்சு காத்தை வெளியே விடுறதுக்கு ரேச்சகம்னு பேரு. கும்பகம்ங்கிற வார்த்தை என்ன, எதை அடிப்படையா இருக்குன்னு கேட்டா உள் நிறுத்துதல் அப்படிங்கிற வார்த்தைக்கோட அடிப்படை தான் கும்பம் அப்படின்னு. எதை உள் நிறுத்துறாங்க அப்படின்னு கேட்டா சிவபெருமானால் அருளி செய்த மூல மந்திரங்களை உள்நிறுத்துதல். எது உள்ள? கும்பகம் மூலமாக, மூச்சு காத்து மூலமாக உள் நிறுத்துதல் பேர் தான் கும்பகம் அப்படின்னு பேர். அப்படியாக அந்த மந்திரங்களை எப்படி, இந்த மந்திரங்கள்லாம் எப்படி டிஃப்ரெண்ட் ஆகுதுன்னு நம்மளுக்கு கேட்டா, எங்க வாத்தியார்னா ஒரு கேளிக்கையா ஒரு விஷயம் சொல்லுவாங்க.
யானை இருக்குது. ஒரு பெரிய அதிகாரி வந்தாங்களாம். கோயிலில் பார்த்தோன்னே யானையை பார்த்தோன்னே நான் யானைக்கிட்ட போய் பேசணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த பாகம் வந்து யானை காதில் அந்த யானைக்கு தெரிகிற பாஷையில் யானைக்கிட்ட காதில் சொல்லிட்டு கொஞ்சம் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு போனான். எப்படி யானை போன்னு சொன்னோடனே அவனுக்கு கோவம் வந்துட்டு இவன் ஏதோ மிரட்டுறான்னு தெரிஞ்சு இந்த யானை தும்பிக்கை சுட்ட ஆரம்பிச்சுட்டான் அவனை. அப்போ நம்ம பார்க்குறோம் யானை ஒன்று தான், அது அந்த தெரிந்தவர்கள் அந்த பாகன்தான் அந்த யானையோட சொல்லி யானையை கட்டுப்படுத்தக்கூடியவர்கள் அந்த பாகன். அப்படியாக அர்ச்சக பெருமான் சிவர் பெருமானின் மூல மந்திரங்களை உள் நிறுத்தி அபிஷேகம், அந்த உள் நிறுத்திய கும்பத்தினால் கலசத்தினால் அபிஷேகம் செய்வதனால் இது கும்பாபிஷேகம் என்ற யோகத்தின் வாக்கியங்களால் இங்கு கும்பாபிஷேகம் என்ற பொருளை அடைந்து நாளைய தினம் வெகு சிறப்பாக மந்திர மூல மந்திரங்களினால் உள்நிறுத்திய கலசத்தினால், மந்திரங்களை உள்நிறுத்திய கலசத்தினால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்வது கும்பாபிஷேகம். இப்படியாக அற்புதமான முறையிலே நாளைக்கு இறைவனின் உள்நிறுத்தக்கூடிய பிரதிஷ்டை வைபவமானது நடைபெற உள்ளன. சரி, அடுத்த ஒரு கேள்வி கேட்கலாம். நீக்கமர ஜோதியாக விளங்கக்கூடிய இறைவனை எதனால் ஒரே இடத்துல நம்ம பார்க்குறோம்? ஆலயம்னு ஒரு இடத்துல தான் போயிட்டு நம்ம வழிபடணும்னு ஏன் வச்சுருக்கோம் அப்படின்னு கேட்டால், இதெல்லாம் ஒரு விதமான ஃபார்முலாவாக நம்ம அடிப்படை தன்மை. இதெல்லாம் நம்மளுடைய சனாதன தர்மத்தின் உச்சத்தின் நோக்கம் உருவமில்லாத வழிபாடு. நம்மளோட டார்கெட் என்னன்னு கேட்டால் உருவம் இல்லாத வழிபாடு. கண்ணை மூடனா நாம் நம் நிலையை மறந்து அமர வேண்டும். அப்ப அந்த நிலைக்கு போறதுக்கு நம்மளுக்கு எது தேவைன்னு கேட்டா ஒன்றும் இல்லை. ஒரு உதாரணத்துக்கு அம்மாவை நம்ம நினைக்கணும். நம்ம கண்ணு மூடுனா அம்மாவோட ஞாபகம் வரணும் நம்மளுக்கு. அப்ப என்ன பண்ணணும்னு கேட்டால் அம்மாவை பார்த்து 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 பழகினாதான் நம்மளுக்கு கண்ணை மூடினா கூட ஒரு 5 நிமிஷம் அம்மாவை நினைச்சா கூட அம்மாவோட ஞாபகம் வரும். அப்ப ஒரு விஷயத்தை பார்க்க பார்க்க தான் அது நம் மனதில் பதியும். அதோட நம்மளாம் எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு கேட்டால் ஒரு ஆரம்ப கட்டத்தில் தான் இருக்கும். உருவ வழிபாடு என்பது ஆரம்ப கட்டம். நம்ம என்ன பண்றோம், ஆரம்ப கட்டத்தையும் முடிவு நிலையும் ஒன்று சேர்த்துக்கிறோம். ஆரம்ப கட்டத்தையும் முடிவு நிலையும் ஒன்று சேர்த்துக்கிறோம். முடிவு நிலை உருவமற்ற வழிபாடு, ஆரம்ப நிலை உருவ வழிபாடு. அப்ப இந்த நடுவில் நம்ம என்ன ஒரு வாக்கியம் வருது, நீக்கமர ஜோதியாக விளங்கக்கூடியவர் இறைவன், இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு வாக்கியத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது எப்படி ஏன் அப்புறம் ஒரே இடத்துல நம்ம இறைவனை வழிபட வேண்டும் அப்படின்னு கேட்டா, காத்து எல்லா இடத்துலையும் இருக்கு, காத்து எல்லா இடத்துலையும் இருக்கு. அதை நம்ம ஒரே இடத்துல பார்க்கணும்னா என்ன பண்ணலாம்?
ஒரு பலூன் வச்சுக்கலாம், அந்த பலூனில் காற்றை நிரப்பலாம். அந்த பலூனை முடிச்சு போட்டு ஒரு இடத்துல விட்டா காற்று எல்லா இடத்துலையும் இருக்கு, அந்த காற்றை பார்க்க முடியாது. ஆனால் அந்த பலூன் உருவமாக, பலூனின் ரூபமாக நம்ம அந்த காற்றை பார்க்கலாம். அதே போலதான் அந்த தத்துவத்துல தான் நம்ம இறைவனை நாம் வழிபடுகின்றோம். இறைவன் நீக்கமர ஜோதியாக எல்லா இடத்திலும் நிறைந்து உள்ளார். இறைவனை ஒரே இடத்துல நம்ம பார்க்கறதுக்காக எப்படி பலூன்ல காத்து நிரப்பி ஒரு இடத்துல பார்க்கிறோமோ அதே போல இறைவனை ஒரு இடத்தில் நிறுத்த செய்வது தான் இந்த கும்பாபிஷேகம். அதனால்தான் அந்த ஆலயத்தில் இறைவனை இறைத்தன்மையை நிறுத்தி நாம் வழிபட வேண்டும். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னு சொல்லுவாங்க. ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுனா, ஆலயம் தொழுவதுன்னா என்ன? காலையில் போயிட்டு இன்னைக்கு ஒரு பழக்கம் வந்துட்டு போயிட்டு சாமி பார்த்து முத்தம் கொடுக்குறான். கையெடுத்து கும்பிட்ற பழக்கம் போயிடுத்து. சாமி பார்க்குறான், உச்சி உச்சி முத்தம் கொடுக்குறான். என்னடா முத்தம் கொடுக்குறான்னு பார்த்தா அது சாமி வழிபாடா அது. ஏன்னா நம்மளுடைய கலாச்சாரத்துலேயும் நம்ம நிறைய நகர்ந்து போயிட்டே இருக்கோம். கையெழுத்து கும்பிடணும், சரி சாமி தான் கையெழுத்து கும்பிடணும்னு பார்த்தா பெரியவங்களை பார்த்தா சல்யூட் அடிக்கிறான். அவன் சல்யூட் அடிக்கிற விதமே வேற மாதிரி இருக்கு. கையெடுத்து கும்பிடணும், கும்பிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு பழக்கங்கள் நம்மளை விட்டு நிறைய போயிட்டு இருக்கு. அப்ப இறைவனை கையெடுத்து கும்பிட வேண்டும். அந்த கும்பிடுறது நமஸ்காரம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. நமஸ்காரம் அப்படின்னு சொல்லிட்டு நமஸ்காரத்துல 8 விதமான நமஸ்காரங்கள் நம்ம யோக சாஸ்திரங்கள் சொல்லுது. நம்ம நடைமுறையில் உள்ளதுதான். இப்போ நம்ம வீட்டு பெரியவர்களை பார்த்தா நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப பெரியவங்களா இருந்தால் காலில் சாஷ்டாங்கமா அஷ்டாங்கமா 8 விதமான பாகங்கள் பூமியில் படுவது போல் அவர்களுக்கு நமஸ்காரம் செய்வது. தலை, இரு காது, புஜங்கள், முட்டி போன்ற 8 வித பாகங்கள் பூமியில் படுவது போல நமஸ்காரம் செய்து. இது வந்து கோவிலுக்கும் நம்ம நடைமுறையிலையும் உண்டு. இது ஒரு விதமான நமஸ்காரம். அடுத்தது லேடிஸ்லாம் பண்ணுறது பஞ்சாங்க நமஸ்காரம். அவங்க புருஷால போல ஃபுல்லாக பூமியில் விழுந்து நமஸ்காரம் பண்ணக்கூடாது. அவங்க 5 பாகங்கள், தலை, 2 காது, முட்டி, இதில் 5 பாகம் தான் பாதம். இந்த 5 பாகம் தான் தலையில் படுற மாதிரி நமஸ்காரம் பண்ணணும். அதனால தான் அவங்க ஒரு மாதிரி முட்டி போட்டாமே நமஸ்காரம் பண்ணணும் ஸ்ரீகள்லாம். அடுத்தது 2 கைகளையும் குவித்து தலையை குவிப்பது மூன்று அங்க நமஸ்காரம். 3 விதமான அங்கங்களும் சேர்த்து அந்த பெரியோர்களுக்கும் சுவாமிக்கும் நாம் மரியாதை செய்வது திரியங்க நமஸ்காரம். அடுத்தது ஏகாங்க நமஸ்காரம்னா 2 கைகளை கூப்புவது ஏகாங்க நமஸ்காரம். இதுதான் நமஸ்காரத்தோட விதம். ஆனால் நம்மளுக்கு என்ன போகிறது, போகும்போது முத்தம் கொடுத்துட்டு போகிறான் சாமிக்கு. அப்படிலாம் இல்லாமல் நாம் கையெடுத்து கும்பிடுவது தான் நமஸ்காரம். அப்படியாக நாம் வழிபடுவதற்கான ஒரு இடத்தை வழிபாடு செய்வதற்காக ஒரு இடத்தை, இறைவனை நாம் தரிசனம் செய்வதற்கான ஒரு இடத்தை தேர்வு செய்துதான் ஆலயம். சரி, நம்ம ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் பிரபஞ்சம் முழுக்க சுவாமி இருக்கார், இதெல்லாம் எனக்கு புரியல. பிரபஞ்சம் முழுக்க நீங்கள் ஏதோ சொல்கிறீங்க, பலூன் சொல்கிறீங்க, காற்று சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. பிரபஞ்சம் முழுக்க சுவாமி இருக்கா, எல்லா தூணிலும் இருக்கா, துரும்பிலும் இருக்காரு சொல்லிட்டு, அது ஏன் கோவிலில் மட்டும் இருக்குங்களா? இன்னொரு உதாரணம் சொல்கிறார். மாட்டுக்கிட்ட இருந்தால் பால் வருது, மாட்டுக்கிட்ட இருந்தால் பால் வருது, அதனால் பால் வருதுன்னு சொல்லிட்டு காதுலேயும் கறக்க முடியுமா? மாட்டோட காதில் போயிட்டு பிடிச்சி இழுத்துன்னு இல்லை, காது தான் வரும். அப்போ எங்கேருந்து எது வரணுமோ அதுதான். அப்போ மாட்டோட மடியிலேருந்து பால் வரா போல இறைவன் இருக்கக்கூடிய இடமாக ஆலயத்தை நாம் பாவிக்கின்றோம்.